அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மட்டன் எலும்பு ரசம் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கினா போதும். ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. ஆட்டுக்கறி எலும்பு ஒரு அரை கிலோ கிட்ட இருக்குது. நெஞ்செலும்பாக வாங்கினா நல்லாயிருக்கும். நான் வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா அலசி எடுத்துக்கணும். 1 டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 காஞ்ச மிளகாய், ஒரு 6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இஞ்சியை வந்து எலும்போடு சேர்த்து வேக வச்சுக்கலாம். மிளகு சீரகத்தை லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கணும். இதே இது ரெண்டு விதமாக வைக்கலாம். நம்ம சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி வேணும்னா மல்லித்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்தும் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். சோம்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துடலாம். இப்போ எலும்பை சேர்த்து வதக்கிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு மேலே நல்லா வதக்கி விடணும். இதில் வந்து தூள் சேர்த்தும் வைக்கலாங்க. கொஞ்சம் நிறமாக சாதத்தில் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். வேணும்னா தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள். நிறைய பேருக்கு வேணுங்கிற தூள் சேர்த்துக்கினீங்கன்னா தண்ணி நிறைய சேர்த்து கலந்துக்க ஈஸியாக இருக்கும். 2 டீஸ்பூன் மல்லித்தூள். நான் இது வந்து தனித்தனியாக அரைச்சிருக்கிறதுனால தனித்தனியாக சேர்க்குறேன். குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் நீங்கள் அதே சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இஞ்சியை நச்சுட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி ஏன் சேர்க்குறோம்னா மட்டனை பார்த்தா நல்லா நல்லா வேகும். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். நிறைய தண்ணி சேர்த்தோம்னா சில டைம் குக்கரில் பிசிறி அடிச்சிடும். கம்மியான தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி கலந்துக்கலாம்.
ஒரு 2.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 7-8 விசிலுக்கு மேலே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். மிளகு, சீரகம் வறுத்து எடுத்துக்கணும். பச்சையாகவும் நுணுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் பூண்டு பல்லை சேர்த்து இடித்து எடுத்துக்கலாம். வாசம் போகாமல் மூடி வைக்கணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்த தண்ணி அளவு ஒரு 6 டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். 7 வரை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து கலந்துட்டு ரசத்தை வந்து கொதிக்க விடலாம். மிளகு, சீரகம், பூண்டு நச்சது. மிதமான தீயில ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். இப்போ ரசம் கொதிச்சிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதில் உள்ள அந்த கறியை வந்து அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா தனியாக எடுத்து பெரட்டலும் செய்யலாம். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். இப்போ மட்டன் எலும்பு சூப் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். அப்படியேவும் தனியாக சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.